ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்.
அப்ப அப்ப இங்க பாருங்க, ஸ்டேஜுக்கு நீங்க வளைச்சீங்கன்னா நாங்க மைக் பேச மாட்டோம், நாங்க போயிட்டு உட்காந்துருவோம். நீங்க என்ன பாத்துக்கணும். கேட்கல. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி எங்களை வளைச்சீங்கன்னா மைக் பேச மாட்டோம். நீங்க என்ன ரூல்ஸ் பாத்துக்க பாத்துக்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க என்ன மீட் பண்ணிக்கணும். ஸ்டேஜுக்கு முன்னாடி வெளியே போக சொல்லுங்க. தம்பி கம்மி தம்பி உங்களை போக சொல்லுங்க. இப்படிலாம் எப்படி பார்க்க முடியுமா? ஏதாவது தவறு நடந்தா கண்டுபிடிக்க முடியாது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை.
அந்த காலையில் எதிர்கொள் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்தினா நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராவா துணையுடன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஒரு சீருடை தம்பிகா. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்தாலும் விதிமுறை அருமையா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா. இது போன்ற சீருடை தான் வீரனுக்கு அழகு. அருமையான சீருடை. உங்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை வாழ்த்துக்களையும். தம்பி மாட்டு அடிக்கூடாது. நம்பர் ஒன்பது நம்பர் ஒன்பது மாட்டு அடிக்கக்கூடாது. காயப்பட்ட சத்து போயிருங்க.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்டா போயிருங்க.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். இருபத்தொரு நிமிடம் இருக்கு. கவனம் விளையாடுங்க, அவசரம். இந்த காலம் இல்லைன்னா அடுத்த காலம் பிடிச்சிடலாம். காயப்பட்டா யார் பாப்பா? வீட்டுல படுத்து இருக்க முடியாது. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மைக் சவுண்ட் ரோஸ் கலர் கேபிள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரம்பாண்டி சீப்பாயா அவரது காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்டவாசி விடை ஆட்சி மன்றம் விரைவாக நோக்கி. கீரம்பாண்டி சீப்பாயா அவரது காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக மண்டவாசி விடை ஆட்சி மன்றம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கின்றார் நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, காயமா காயப்பட்டா சப்போர்ட் பண்ணிக்க.
சற்று கைது கைதுங்க சற்று இருக்கு.
ஓகே.
அப்போ வெளியூர் வெளியில போயிருக்காங்க. கேட்கா வெளியூர் ஆளுங்கெல்லாம் வெளியில போயிருங்க. தயவு செஞ்சு வெளியில போயிருங்க. முழு ஒத்துழைப்பு கொடுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு மாத காலங்களாக உறக்க மறந்து தன் வேலைகளை ஒதுக்கி தொழிலை மறந்து எக்கச்சக்கமான ரொக்கங்களை வாரி வீசி இந்த வடமஞ்சுவிரட்டு நடத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு வடமஞ்சுவிரட்டு நடத்தி பார்த்தாக்கா அதனுடைய கஷ்டம் உங்களுக்கு புரியும். நீங்க ஈஸியா நீங்க வந்து வடமஞ்சுவிரட்டு பார்த்துட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டு போயிடலாம். நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாக்கா வருடா வருடம் இங்க நடக்கும்.
மூவரும் உதவி மக்கள் மட்டும் நினைச்சா நடக்காது, பக்கத்து ஊரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் போல. வெளியே வாங்க, வெளியே போயிருக்கா, முழுசா ஒத்துழைப்பு கொடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம் கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்க்கிறார். நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையுடன் கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்கப்பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகள் வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலைகள் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வல்லர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி ராமநாதபுரம் மாவட்டமே பேசுகின்ற அளவிற்கு வருடா வருடம் மாபெரும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கின்றார். மூவலூர் உதயகுடி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் வனத்தீஸ்வரர் ஆலயம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் பூக்குழி உற்சவ விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே வலசைக்காடு வேட்டை ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வலசை காடு திருவேட்டை ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே தமிழகத்தின் பூட்டு நகரம். அந்த பூட்டு நகரத்திற்கு பெருமை சேர்க்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கினார். நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையிடம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமதி நாயகர்களா, ஐயா வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா. அந்த சப்ஸ்டியூட் அனுப்பு ஆரம்பம் பண்ணாம சும்மா உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை.
அந்த காலை அடக்கி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒன்றே நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையுடன் கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமாக துளைத்து வாசகி என்னும் பாம்பை யாராக பிணைத்து காலையில் கழுத்தில் பிடித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடு ஆட்டமே இதுதான். ராவணி வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணி வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளை ஆட்டமா? அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரமாண்டி சீப்பாய் அவரது காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக வண்ண வாசி வழி அண்ணாச்சியம்மன் கோயில் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்கள கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம்ஆர் பி தப்பா அவரது காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக தஞ்சாவூர் கோவில்வலசி வேதமுத்து மாரியம்மன் கோயில். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வந்துருங்க. அண்ணே, இங்க நிக்கிற ஏன் ஒரு கூட்டம் முன்னாடி மாடே தெரியல.
தம்பி தம்பி ஏ தம்பி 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 தம்பி
அண்ணே, ஏன் எங்க கூட்டம்? அண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிற ஒரு மாடு தெரியல. இல்ல நான் வந்து நிக்கிறேன் வந்து பேசுறேன்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா சார்பாக மல்லை ராமா துணையிட கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்ப முன்னாடி ஒரு அப்ப ஒரு யாத்திரை கூப்பிடுங்க, ஓரமாக கொஞ்சம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எந்த கடுமையான போட்டிகளை பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை வலசை காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வலசை காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் செடிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையுடன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிகள், கைதட்டுகள் வீரர்களை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வலசை காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து எங்களது அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்றார். நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த வேட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்க்கிறார்.
செடிப்பட்டி சிவா சார்பாக ராமான் துணையுடன் கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமதி நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பாடி சீப்பாயா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி ஆட்சி மன்றம். அதற்கு சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபா அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் குருகுல ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் கோயில் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூவலூர் காளியம்மன் கோவில் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ரவுண்ட் அருள்சாஜ் மூவர் காளியம்மன் கூட ரவுண்ட் அருள்சாஜ். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்கள் முழுக்க மறந்த
ஆக்கம் ஆக்கம் அள்ளி தந்திட சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சச்சூர் கீழே உட்கார்ந்திருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கூட்டு நகரம், அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்தினார். நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையுடன் கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்ந்தது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமதி நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காய் என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வெடிக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு நெஞ்சிருக்கும் தன்னம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பி கூர்கண்டு தயங்காது தரையில் சூடு கண்டு ஒடுங்காது செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவனாக சுவடு ஒன்று வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்றார் வீரர்கள். திண்டுக்கல் மாவட்ட மண்ணில் வைந்தர்கள்.
நத்தம் செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராமா துணையுடன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமதி நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நாளைய வரலாறு. கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீக்கிரி கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரி கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலைக்கும் சிறந்த காலை.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விடுங்க.
திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
நம்பர் ஒன்று காயப்பட்ட பரிசை பற்றிய கவனமாக விளையாடுறது.
இறுதி வரை வெற்றிக்காக போராடி சிறப்போடு ஆடிய வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலையுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக வாழ்த்துக்கள். தம்பி ஆறாறு பண்ணுவார்.
கீரபாண்டி சீப்பாய காலை விளைந்து ஆண்டு நோக்கி கொண்டு வாங்க. அந்த காலை எதிர்கொள்வதற்காக வட்ட வாசி உடைய ராசியம்மன் கோயில். கீரபாண்டி சீப்பாய காலை விரைந்து வாங்கப்பட்ட காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வட்டவாசி உடைய ராசியம்மன் கோயில். ஃபர்ஸ்ட்.